வணக்கம். ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற புத்தகம் வந்து எனக்கு பிடிக்கும். ஸோ இதை எழுதினது வந்து ஒரு ஆசிரியர், சமூக அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் அமுதா செல்வி அப்படிங்கிறவங்க. ஸோ இதில் வந்து ஒரு ஒரு பெண் குழந்தை. ஸோ அவங்ககிட்ட வந்து கேள்வி கேட்குற மாதிரி, உனக்கு எது பிடிக்கும் அப்படின்னா, பிடிக்கும், என் ஊர் பிடிக்கும், எங்கள் ஊரில் உள்ள குளம் பிடிக்கும் அப்படின்ட்டு அவங்க ஊரை சுற்றி உள்ள எல்லாத்தையும் பிடிக்கும் பிடிக்கும் அப்படின்னு. சில இதை வந்து நமக்கு ஏன் பிடிக்கும் அப்படின்னா காரணமே தெரியாது தெரியுங்களா? ஏன் அம்மா உனக்கு ஏன் பிடிக்குது அப்படின்னு நம்ம கேட்டால் பிடிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அதே மாதிரியான ஒரு கதை. ஏன் பிடிக்கும்? பிடிக்கும் அப்படின்ட்டு அவ ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. மது அப்படி தான், எல்லாம் பிடிக்கும் அவளுக்கு. மயில் பிடிக்கும், குயில் பிடிக்கும், மீன் கொத்தி பிடிக்கும், காகம் பிடிக்கும், ஒன்று தெரியுமா, பாம்பு கூட பிடிக்கும் அவளுக்கு. ஸோ அப்படியான ஒரு அருமையான கதை. நீங்களும் சொல்லுங்களேன், உங்கள் ஊர் ஏன் பிடிக்கும் சொல்கிறீங்களா? Thank you.